நேற்று வந்து மீனவர்கள் வந்து பன்னெண்டு பேர் கைது பண்ணியிருக்காங்க, காரைக்கால் மீனவர்கள். தொடர்ந்து வந்து தமிழக மீனவர்கள் கைது செய்து இதை பத்தி உங்க- உங்களுடைய கருத்து என்ன சார்?
நிச்சயமாக இது வந்து தவறான ஒரு ஒரு போக்கு. இது இலங்கை கடற்படை கடற்படை படை வந்து அவங்க மட்டும் நேரடியா இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, கடல் கொள்ளையர்களை ஏவி விட்டு அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே தான். அதாவது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இது பண்றாங்க. இதற்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஒரு லெட்டர் எழுதிடுவார், அவ்வளவுதான்.
லைட்டாக வாங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி வாங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி வாங்க, இடம் இல்லை.
ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணி ரெடியா வச்சிருப்பாரு நினைக்கிறேன். அது வந்து நம்பர் மட்டும் இவ்வளவு பேர் கைது, அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அமுச்சு விட்டுருவார், லெட்டர் அமுச்சு விட்டுருவார். இன்னைக்கு பன்னெண்டு பேர், அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து, தேதி கையெழுத்து, இதுதான் ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்கு. ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்கிறாங்களே, மக்களவையில நாற்பது வச்சிருக்கிறாங்க, மாநிலங்களவையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்கிறாங்க.
போதும், முடிச்சு விடுங்க.
ஏன் என்ன பண்றாங்க அவங்க எல்லாம்? அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க. அதே நேரத்துல நாங்களும் அழுத்தம் கொடுத்து தான் இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களையும் நானும் தொடர்பு கொள்றேன், அங்க அங்க அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம், அவங்களும் பேசுறாங்க, பேசி எல்லாம் பண்றாங்க. இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு ஒன்று.
சரி, thank you.